ஒரு மனிதர் பத்திரிகை ஆசிரியராக, அதே நேரத்தில் பகுத்தறிவுவாதியாக, அதே நேரத்தில் ஒரு கட்சியினுடைய தலைவராக, அதே நேரத்தில் 5 முறை முதலமைச்சராக, தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக, மொழிக்காக பல சட்டங்களையும் அதே நேரத்தில் பல போராட்டங்களையும் முன்னெடுத்த ஒருவர். ஒரு நூற்றாண்டு அவருடைய பிறந்த நாளை, நூற்றாண்டு விழாவை கொண்டாடக்கூடிய இந்த நேரத்தில் அந்த குறிப்பிட்ட மனிதரை பற்றி சுவாரஸ்யமான சில செய்திகளை இந்த காணொலியில் பேச இருக்கோம். காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் சொன்ன மனிதர் யார் அப்படின்றது நீங்களே எல்லாருமே கெஸ் பண்ணியிருப்பீங்க. முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூற்றாண்டு விழா நிறைவாக இருக்கிறது. இந்த நூற்றாண்டு நிறைவை தொடர்ந்து எல்லாருமே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர் சமூகம், குறிப்பாக பகுத்தறிவாளர்களாக தங்களை முன்னிறுத்தக்கூடிய இளைஞர்கள் கலைஞரை அதிகம் தேடி வாசித்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, வழக்கம் போல kalaignar இருந்த காலத்தில் யாரெல்லாம் விமர்சித்தார்களோ, kalaignar இருந்த போதும் எவ்வளவு வன்மத்தை கக்கினார்களோ அதே வன்மத்தோடு அவருடைய நூற்றாண்டு நிறைவிலும் பேசக்கூடிய சில, அவர்களுக்கு என்ன வார்த்தை பயன்படுத்துவது அப்படின்றது என்னுடைய சிற்றறிவுக்கு தெரியல, அவர்கள் அதே தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உண்மையிலேயே இந்த கலைஞரை பற்றி இவர்கள் விமர்சிப்பதற்கான அடிப்படை என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு தலைவர் இருக்காரு, ஒரு முதலமைச்சராக இருந்தவர் இருக்காரு, ஒரு கட்சியினுடைய தலைவர் இருக்காரு அப்படின்னு சொன்னா அவர்கள் மீது ஒரு நியாயமான விமர்சனம், ஏன் அவர் இதை செய்யலை, ஏன் அவர் எங்களுக்கு இதை பண்ணலை என்று கேட்கக்கூடிய விமர்சனங்கள் இருக்கலாம். இதை செய்தாரே, இதை இந்த இடத்தில் தவற விட்டாரு அப்படின்னு சுட்டி காட்டலாம். ஆனால் எல்லாவற்றையும் அனுபவித்து கொண்டே கலைஞரால் என்னெல்லாம் சட்டங்கள் இந்த சமூகத்துக்கு பயன்பட்டதோ அதை அனுபவித்து கொண்டே அவர் மீது விமர்சனங்களை அல்லாமல் வன்மத்தை கக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு நம்ம எவ்வளோ யோசிச்சு பார்த்தாலும் அதில் ரெண்டு விஷயங்கள் புலப்படும். ஒன்று, அவங்களுடைய சொந்த அரசியலுக்காக, சொந்த லாபத்திற்காக, பணத்திற்காக, சுகபோக வாழ்க்கைக்காக இவரை விமர்சித்தால் இவங்க கிட்ட இருந்து நமக்கு ஆதரவு கிடைக்கும் அப்படின்ற போக்குக்காக விமர்சிக்கக்கூடியவர்கள். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, எந்தவித தமிழ்நாட்டினுடைய அரசியலை பற்றிய புரிதலும் இன்றி திராவிடம்னா என்னன்னே தெரியாம திராவிட சித்தாந்தம் இந்த நூற்றாண்டுகளில் தமிழ்நாட்டை எந்த நிலைக்கு உயர்த்தி இருக்கு அப்படின்றது தெரியாம வட இந்தியாவை விட TamilNadu எதிலெல்லாம் உயர்ந்து நிற்கிறது அப்படின்னு சிந்திப்பதற்கு கூட வாய்ப்பற்று கிடக்கக்கூடிய கொஞ்சம் பேர். இப்ப இந்த இரண்டு கேட்டகரியிலையும் அவர்களுக்கு பதில் சொல்லுவதை விட கலைஞரை ஏற்றுக்கொண்ட இளைஞர்களுக்கு இன்னும் அவரை பற்றிய ஏராளமான செய்திகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அதையே நான் கடமைன்னு சொல்றேன்னா, ஒருவர் வாழ்கின்ற போது அவர் செய்த செயல்கள் எந்த அளவிற்கு அந்த சமூகத்துக்கு பயன்பட்டுச்சு அப்படின்றத அவருடைய வாழ்நாளில் அவர்கள் கொண்டு போய் சேர்த்ததை விட அவர்களுக்கு பிறகு அதனால் பலனடைந்தவர்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை இருக்கு. இன்றைக்கு கலைஞரை பற்றி ஒரு 2 செய்திகளை, சுவாரஸ்யமான செய்திகளை உங்களோடு பகிர்ந்துக்க நினைக்கிறேன். நாளைக்கு ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வர இருக்கு. அதில் கருத்து திணிப்போ கருத்து கணிப்போ எல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்களை வெற்றி பெறுவோம் அப்படின்னு, இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவோம், நம்ம தான் ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்ற சூழலில் சில மன சங்கடங்களுக்கு நிறைய பேரை மாற்றி இருக்கலாம். பார்க்கக்கூடிய நீங்கள் கூட நிறைய பேர் ஐயோ என்ன இப்படி வந்திருக்கே அப்படின்ற எண்ணங்களில் இருக்கலாம். ஆனால் ரெண்டு தான் நமக்கு திராவிட இயக்கத்தை பொறுத்தவரை நாம் செய்யக்கூடிய போர் அப்படின்றது ஒரு நாளைக்கோ ஒரு வருடத்திற்கான போர் அல்ல, வாழ்நாள் போர். ஆரிய பார்ப்பனியத்தை ஒழிக்கின்றவரை நம்முடைய போர் தொடரும். அப்ப முதல் கட்டம், அந்த 2 செய்தியில முதல் செய்தி, நம்முடைய போராட்டம் எதுவாக இருந்தாலும் தொடரும். ரெண்டாவது, இந்தியா கூட்டணியை பற்றிய அந்த விருப்பத்திற்கான ஒரு அலையும், பிஜேபி மீதும் குறிப்பாக மோடி மீதும் இருக்கக்கூடிய வெறுப்பும் இந்தியா முழுமையும் பரவி இருக்கிறது. எனவே மக்கள் யார் பக்கம் நிற்கிறார்கள் அப்படின்றதையும் நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக அந்த தேர்தல் முடிவுகள் இருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கின்ற போது, நாளைக்கு தேர்தல் முடிவுகள்னு சொன்னா இன்றைக்கு கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு. கலைஞரை பொறுத்த வரைக்கும் அவர் எவ்வளோ பெரிய ஒரு திறமைசாலியாக நிர்வகித்தார். periyar எதையெல்லாம் தீர்மானமாக போட்டாரோ அதையே நம்ம தனியாக ஒரு வீடியோவை பேசலாம். periyar போட்ட தீர்மானங்கள் எல்லாத்தையும் எப்படி நிறைவேற்றினார், பெரியாருடைய கனவுகளை எப்படி சாத்தியப்படுத்தினார், இது ஒரு பக்கம். ஆனால் கலைஞருடைய அந்த இதழ் ஆசிரியராக, ஒரு பத்திரிகை ஆசிரியராக அவருக்கு இருந்த மதிநுட்பம் அப்படின்றத பற்றியும் அவருக்கு இருந்த மனிதநேயத்தை பற்றியும் தான் நான் சொல்ல இருக்கேன். ஏன்னா ஒரு மனிதருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பகுத்தறிவாதிகளால் மட்டும்தான் மனிதநேயர்களாக இருக்க முடியும். அப்படி கலைஞர்கிட்ட இருந்த அந்த மனிதநேய பக்கத்தையும் கலைஞர்கிட்ட இருந்த பகுத்தறிவை தாண்டிய ஒரு பத்திரிகை ஆசிரியராக, பகுத்தறிவுடன் இயங்கிய ஒரு பத்திரிகை ஆசிரியருக்கு இருந்த அந்த நுட்பமான அறிவை பற்றியும் சொல்லலாம். இப்ப முதலில் பத்திரிகை ஆசிரியர், மூத்த பத்திரிகை ஆசிரியர் சுகுமாரன் அப்படின்றவர் ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். அந்த கட்டுரையில் எனக்கு படிக்கிற போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. தமிழன் அப்படின்ற ஒரு பத்திரிகையில் அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. முன்னாடி முரசொலி எல்லாத்துலேயும் வேலை பார்த்துருக்காரு. அப்ப தமிழன் பத்திரிகையில் வார வாரம் வார ராசி பலன்கள் வருமா. வார ராசி பலன்கள்ல ஒரு முறை ராசி பலன் கொடுக்கக்கூடிய ஜோதிடர் வரல, அவர் விடுமுறை, அவர் கொடுக்கல. இப்ப என்ன பண்றது அப்படின்னு பாக்குறப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, அதுக்கு முதல் வாரம் வந்த ராசி பலன்ல கொஞ்சம் ராசிகளை மாத்தி போட்டுடலாம். இப்ப குறிப்பா என்ன பண்றாங்கன்னா, மேச ராசிக்கு இருக்கக்கூடிய பலனை விருச்சக ராசிக்கும், துலாம் ராசிக்கு இருக்கிற பலனை கும்பராசிக்கும் மாத்தி போட்டுடுறாங்க. இது செய்தியும் வந்துருது, தமிழன் பத்திரிகை வெளியாயிடுது. வெளியான பத்திரிகை கலைஞர் வாசிச்சுட்டு ஃபோன் பண்றாரு. யாருக்கு? இந்த மூத்த பத்திரிகை ஆசிரியர் சுகுமாரன் அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு, ஏன்யா kalaignar அவருடைய டோனில் கேட்குறத அவர் அப்படியே எழுதியிருக்காரு. ஏன்யா விருச்சக ராசியோடைய பலனில் எப்படி சித்திரை நட்சத்திரம் வரும், அது துலாம் ராசிக்குள்ள வரும், என்னதான் ராசி பலனோ அப்படின்னு கேட்குறாரு. நல்லா யோசிங்க, இதில் ரெண்டு முக்கியமான விஷயம். ஒன்று, kalaignar என்பவர் சுத்த நாத்திகர், பகுத்தறிவுவாதி, ஜோதிடத்தை எந்த காலத்திலும் நம்பாதவர். ராமன் எந்த இந்து காலேஜில் இன்ஜினியரிங் காலேஜில் படித்தாருன்னு கேட்கக்கூடிய அளவிற்கு பகுத்தறிவுவாதியாக இருந்தவர். அவருக்கு ஜோதிடத்தில் நம்பிக்கையும் இல்லை, அவருடைய வாழ்க்கையில் அவர் ஜோதிடம் பார்த்ததும் இல்லை. அப்படி இருக்கிற ஒருத்தர் ஜோதிடத்தை பற்றி அவங்க சொல்றது பொய்யாவே இருந்தாலும் அதிலாவது குறைந்தபட்ச உண்மை இருக்கணும், நீ சொல்லி வச்சிருக்கல்ல அந்த சொல்லி வச்சதையாவது அப்படியே பத்திரிகையில போடு என்று ஒரு பத்திரிகையில் வரக்கூடிய என்ன செய்தியாக இருந்தாலும் அதில் உண்மைத்தன்மை இருக்கணும்னு நினைச்ச பாங்கு. ரெண்டாவது, ஒரு பத்திரிகையில் நமக்கு எது தேவையோ அதை மட்டும் தானே படிப்போம். இப்போ குறிப்பாக நம்ம வழக்கமாக டெய்லி ஒரு பேப்பர் படிப்போம், அந்த பத்திரிகையில் எல்லா செய்தியும் படிச்சிருவோம். ஆனால் மற்ற பத்திரிகைகளில் ஹெட்லைன் மட்டும் பார்க்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. ஆனால் இவர் மற்ற பத்திரிகைகளிலும் வரக்கூடிய ஒரு ஒரு வார்த்தைகளையும் தனக்கு உடன்பாடாவே இல்லாத ஜோதிடத்தையும் படித்து அதில் குற்றம் இருக்கு, தவறு இருக்குன்னு ஃபோன் பண்ணி அந்த குறிப்பிட்ட ஆசிரியரை அழைத்து சொல்லக்கூடிய அளவிற்கு பத்திரிகை நடத்துவதில் ஒரு அறத்தை kalaignar அவர்கள் கடைபிடித்திருக்கிறார். இதை அவர் ரொம்ப சிலாகித்து எழுதுறாரு. இந்த அளவிற்கு தன்னுடைய வாசகர்களுக்கு நேர்மையாக இருக்கணும்னு நினைத்த பத்திரிகை ஆசிரியர். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எப்படி வேர்சடைலாக kalaignar இருந்திருக்காரு, எல்லா துறைகளிலுமே மிளிர்ந்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா அடிப்படையில் kalaignar ஒரு மனிதநேயராக வாழ்ந்திருக்கிறார். நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி விஜய் டிவியில் வரக்கூடிய ஒரு நீயா நானா நிகழ்ச்சியில் ஒரு வட இந்திய பெண் வந்திருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க ரொம்ப உருக்கமாக, என் பையனுக்கு காதும் கேட்காது, வாயும் பேச முடியாது, குழந்தையிலிருந்து, குழந்தை பிறந்ததுலேருந்தே அவனுக்கு வாய் பேச முடியாது, காது கேட்காது. எங்கள் மாநிலத்திலலாம் நாங்கள் நினச்சே பார்க்க முடியாது, 4 லட்ச ரூபாய் ஆகும், TamilNadu டில் ஒத்த ரூபா கூட வாங்காமல் என்னுடைய மகனுக்கு அந்த அறுவை சிகிச்சை பண்ணாங்க. எல்லாருக்கும் ஆச்சரியம், எப்படிங்க ஒரு ரூபா கூட வாங்கலையா? இல்லை வாங்கலை, எங்களுக்கு அந்த அறுவை சிகிச்சை பண்ணி இன்னைக்கு என் மகன் பேசுகிறான், காது கேட்குது. ஒரு தாயினுடைய இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க, தன்னுடைய மாநிலத்தை தாண்டி இங்கே வந்து பண்ண முடியும், உங்களுக்கு குறிப்பிட்ட ஆவணங்கள் இருந்ததுன்னா பண்ண முடியுன்ற எண்ணம் கலைஞருக்கு எப்போ வருதுன்னு கேட்டால் அந்த மருத்துவர் அதை விவரிக்கிறார் ஒரு வீடியோவில். ஒரு குழந்தைக்கு காது கேட்கல, வாய் பேச முடியல, இன்னொரு குழந்தை ஃபோனை காதில் வச்சு பேசுது. இப்போ kalaignar பார்த்துட்டு இவங்களுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க, இவங்களுக்கு ஏன் கொடுக்கலன்னு கேட்டால் காசு தான் பிரச்சனை, ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு எப்படி 6 லட்சம் ஆகும், அதான பிரச்சனை, அதை நம்ம பார்த்துப்போம் பண்ணுங்க என்று சொல்லக்கூடிய இடத்தில் அவ்வளோ பெரிய ஒரு காக்லியர் ட்ரீட்மெண்ட்டை TamilNadu டில் இந்தியாவிலேயே முதன்முறையாக ஒரு ரூபாய் கூட வாங்காமல் பண்ணக்கூடிய முறையை கொண்டு வந்தவராக முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar இருந்திருக்கிறார். இப்படி எல்லா நிலைகளிலுமே ஒரு தனி மனிதருடைய சுயமரியாதையை காப்பாற்றுவதற்காக, தனி மனிதருடைய வாழ்க்கையை வாழ்வியலை பாதுகாப்பதற்காக kalaignar செய்த எண்ணற்ற திட்டங்களை மறைத்துவிட்டு மறந்துவிட்டு இங்கு TamilNadu டில் ஒரு அரசியல் பேசலாம், அது வன்ம அரசியலாக இருக்கும், கொச்சைப்படுத்தக்கூடிய அரசியலாக இருக்கும், அது நிலைத்து நிற்கும்னு நிறைய பேர் நம்புறாங்க. ஆனால் வரலாற்றில் ஒருபோதும் பொய்களோ வன்மங்களோ நீடித்து நிலைக்காது. மக்களுக்காக உண்மையாக பணிபுரிந்தவர்களுடைய சாதனைகள் எத்தனை தலைமுறைகள் கடந்தும் பேசப்படும். அப்படி கலைஞருடைய சாதனைகளும் அவரால் பலன் பெற்ற நன்றி உணர்ச்சி உள்ள தமிழர்களால் பேசப்படும். கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவை சிறப்பாக கொண்டாடுவோம். நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள DWAR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.